திருச்சி மாவட்டம் thuraiyur அருகே narasingapuram கிராமத்தில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்த விவசாயி. திருச்சி மாவட்டம் thuraiyur அருகே உள்ள narasingapuram கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவருக்கு வயது 51. விவசாயியான இவருக்கு ராஜபிரியா என்ற மனைவியும் ராகேஷ் என்ற மகனும் தாட்சாயினி என்ற மகளும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை 9 மணியளவில் வீட்டிலிருந்து வெளியே சென்ற அவர் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து குடும்பத்தினர் அவரை தேடி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை 9 மணியளவில் narasingapuram கிராமத்தில் இருந்து காணப்பாடி செல்லும் சாலையில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் சுரேஷ்குமார் சடலமாக கிடந்தார். இந்த சம்பவம் குறித்து thuraiyur போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் விவசாயி சுரேஷ்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக thuraiyur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்த போலீசார் சுரேஷ்குமாரை யாரும் அடித்து கொலை செய்தார்களா அல்லது வேறு ஏதேனும் விபரீதம் நடைபெற்றதா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாயி இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்த சம்பவம் narasingapuram பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.